ஒரு சரியான ட்விஸ்டோடு இருக்க படம் தாங்க. 2001 எடுக்கப்பட்ட Heist படம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க. இப்போ படத்தில் நம்ம ஹீரோ ஜோ அவர் வந்து ஒரு ஓல்டு மேனு. ஆனால் பக்கா தான் ஓல்டு மேனு. ஆனால் பக்கா பிளான் பண்ணி ஸ்கெட்சு போட்டு கொள்ளையடிக்கிறதுல தரமான மனுஷன். அவர்கிட்ட ஃபஸ்ட்டு படத்தை ஓப்பனிங்லேயே ஒரு சம்பவத்தை பண்ணுறாரு. ஆனால் அந்த சம்பவத்தை பண்ணுறதுக்கு காசு கொடுத்து ஒருத்தன் உதவுவான் பார்த்தீங்களா, அவன் அவங்களை ஏமாற்ற பார்க்குறான். ஒரு கட்டத்தில் இன்னொரு ஒரே ஒரு கொள்ளை மட்டும் எனக்கு பண்ணி கொடு, அதுக்கப்புறம் நீ எங்கேயாவது போய் நல்லா வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்கிறான். இவர் அந்த கொள்ளையடிக்கிறதுக்கு போடுற பிளானு, அதுக்கப்புறம் அந்த கொள்ளையில் என்னென்ன சம்பவங்கள்லாம் நடக்குது, கடைசியில் யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு ட்விஸ்ட்டு, இதெல்லாம் தான் இந்த படம். இப்போ இந்த படத்தில் தமிழ் டப்பிங் ரொம்ப நீட்டாகவே பண்ணியிருந்தாங்க. படத்தில் நடித்த எல்லாருமே ஒரு நீட்டான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. அதுலேயும் நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் 3 பேர் வருவாங்க. அவங்க பண்ண சம்பவம்லாம் வேறு லெவலில் இருக்கும். அவங்க நடித்த விதமும் ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. நம்மளே ஒரு மாதிரி என்னதான்டா பண்ண போகிறாங்க, என்ன அவங்க ஒரு பிளானை போடுவாங்க, அந்த பிளானை முடிக்கிற மணிக்கே போயிட்டு கடைசியில் இந்த பிளான் வேணாம் இன்னொரு பிளான்னு சொல்லிட்டு மாற்றி விட்டு என்னால் கொள்ளையெல்லாம் அடிக்கலை அப்படின்னு வாங்க. திருப்பி பார்த்தா அதில் ஒரு பிளான் இருக்கும். இப்படியே ஒரு பிளானை போட்டு கடைசியில் ஒரு வழியாக கொள்ளையை அடிச்சிருவாங்க. அங்கே பார்த்தா நம்ம எதிர்பார்ப்போம், இப்போ என்ன பண்ண போகிறான் நம்ம வில்லனோட ஆள் நம்ம ஹீரோவை ஏமாற்றிட்டு இந்த பணத்தை அப்புறம் கொள்ளையடிச்ச அப்புறம் பணம்ல கொள்ளையடித்த ஒரு பொருள், அது என்ன நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, அதை எடுத்துகிட்டு போகிறான் அப்படின்னு நினைக்க போகும்போது அங்கே நம்ம ஹீரோ ஒரு ட்விஸ்ட்டு கொடுப்பாரு பார்க்கணும். அதுக்கப்புறம் கிளைமாக்ஸ் என்ன அங்கே ஒரு ட்விஸ்ட்டு செம்மையாக வச்சு படத்தை முடிச்சிருந்தாங்க. இந்த லேகாகராப்பில் தெரிஞ்சாலும் ஆனால் படம் முடியும் போது சார் வேறு லெவல் பண்ணிட்டாங்களே, நல்ல படம்ல அப்படின்ற அளவுக்கு தான் இருந்துச்சு. இந்த படம் இப்போ உங்களுக்கு யூடியூப்பில் தமிழ் டப்பிங்லேயே அவைலபிள் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.